சுமித்ரியா ந ஆபவோஷதயः சந்து துர்மித்ரியாஸ்தஸ்மை சந்து யோ அஸ்மான் துவேஷ்டியம் ச வயம் துஷ்மஹ. யஜுர்வேதத்துடைய முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூன்றாவது மந்திரம். ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த அர்த்தம், ரொம்ப ரொம்ப அருமையான மந்திரம். வாழ்க்கையில் வந்து குருநாதர் அடிக்கடி சொல்கிற விஷயம் என்னென்னா, காலை மாலை தவத்தை காலை மாலை செய்யணும். அதை தவிர்த்து இருக்கிற நேரத்தில் வந்து எப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ சுவாத்தியாயம் பண்ணணும், மோட்ச சாஸ்திரங்களை அத்தியனம் பண்ணணும், வேத மந்திரங்களை கேட்கணும். வேதத்தில் பார்த்தீங்கன்னா இருபது ஆயிரத்துக்கு மேற்பட்ட மந்திரங்கள் இருக்குது. நானூறு வயசு ஒரு ஆள் வந்து மேக்சிமம் உயிர் வாழறதுக்கு நானூறு வயசு வாழ முடியும் வேதம் படி. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம நூறு வயசு வாழறதே ரொம்ப கஷ்டம். ஸோ நூறு வயசுக்கு தேவையான, நானூறு வயசுக்கு தேவையான சுவாத்தியாயம் வந்து வேதத்தில் ஆல்ரெடி இருக்குது. அவ்வளோ மந்திரங்கள் இருக்குது, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம தெரிஞ்சுட்டே இருக்கலாம், திருப்பி திருப்பி அத்தியனம் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ அதனால் வந்து தினசரி ஒரு வேத மந்திரத்தை கற்றுக்கங்க. தினசரி ஒரு மோட்ச சாஸ்திரங்கள், யோக தர்ஷனத்தில் ஒரு சூத்திரமோ, சாங்கிய தர்ஷனத்தில் ஒரு சூத்திரமோ, பிரம்மசூத்திரத்தில் இருக்க ஒரு சூத்திரமோ, இல்லாட்டி மற்ற மோட்ச சாஸ்திரங்களில் இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து தெ தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நம்ம தினசரி முயற்சி பண்ணணும். எப்போல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள், இல்லாட்டி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க சமையல் முடிஞ்சாச்சு, வீடு பெருக்கி தொடச்சாச்சு, பாத்திரம் தேய்ச்சாச்சு, துணி துவைச்சாச்சு, அயன் பண்ணி வச்சாச்சு, வீட்டை சுத்தம் பண்ணியாச்சு, பேலன்ஸ் இருக்கிற டைமில் வந்து கொஞ்சம் டைம் தான் இருக்கும். ஒரு ஒரு மணி நேரம் டைம் இருந்தாலும் அந்த ஒரு மணி நேரத்தை வந்து வேதத்து மேலே ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பசங்களை வந்து பாதுகாக்கணும், பசங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கணும், இதெல்லாம் இருக்குது. பேலன்ஸ் இருக்கிற டைமில் வந்து நம்ம டைம் எடுத்து சுவாத்தியாயம் பண்ண தான் இறைவன் நம்மக்கிட்ட இருக்கான், இறைவன் வந்து இந்த ஞானத்தை சொல்கிறான்னு நமக்கு புரியும். ஸோ எப்போல்லாம் டைம் கிடைக்கிறதோ வேதத்து மேலே நம்ம நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா, சுமித்ரியா ந ஆப ஓஷதய. ஆபகனா வந்து வேதத்தில் நிறைய அர்த்தம் இருக்குது. ஆபகனா இறைவன் பேர் கூட ஆபக வரும். ஓம் ஆபோ ஜோதி ரசோ அமிர்தம் பிரம்ம பூர் புவஹ ஸ்வரோம் ஸ்வாஹா. இதில் ஆபக வந்து பரம பரமேஸ்வரனுடைய பேர், சர்வவியாபி பரமேஸ்வரன் ஆபக இதி ஆபக. பட் இங்கே வந்து ஆப ஓஷதய, இது வந்து இறைவனை குறிக்கலை. ஆபகனா வந்து நம்ம குடிக்கிற ஜலம், தண்ணி. ஆபகனா நம்ம சுவாசிக்கிற பிராணம். இது ரெண்டுத்துக்கும் ஆபகன்னு சொல்லுவாங்க. ஸோ இறைவன் இந்த மந்திரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, நீ குடிக்கிற தண்ணி, நீ சுவாசிக்கிற காற்று, அப்புறம் ஓஷதைய, ஓஷத ஓஷதினா மருந்து, நீ சாப்பிட்ற மருந்து, நம்ம தினசரி சாப்பிட்ற மருந்து என்னென்னா உணவு. அன்றாடம் உண்ணக்கூடிய உணவு வந்து மருந்து. வேத தமிழில் கூட சொல்லுவாங்க, உணவு வந்து மருந்து மாதிரி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆக்சுவலாக ஓஷதினா என்ன அர்த்தம்னா, பூமியில் விளையக்கூடிய ரசங் ரசத்தன்மையுடைய மூலிகைகள், பழங்கள், கனிகள், காய்கறிகள், நெல், தானியம், நவதானியம், ஜவ்வரிசி, அரிசி, பருப்பு, கோதுமை, இதெல்லாம் வந்து ஓஷதி. ஸோ இந்த ஓஷதிகளாக இருந்தாலும் சரி, நான் குடிக்கின்ற தண்ணீராக இருந்தாலும் சரி, நான் சுவாசிக்கின்ற காற்றாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் இருக்கிற பஞ்சபூதத்தாலான எல்லா பதார்த்தம், மற்ற பிராணிகளாக இருந்தாலும் சரி, என்ன சொல்றார் இறைவன்? சுமித்ரியா சந்து, சுமித்ரியாக சந்து. மித்ரம்னா மித்ரியா, மித் மித்ரன்னா வந்து நண்பன். எப்படி வந்து நமக்கு ஒரு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம் உங்கள் வாழ்க்கையில், சின்ன வயசுலேருந்து நண்பன், என்னுடைய உண்மையான நண்பன் யாராவது இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா, என்னுடைய சுகதுக்கத்தில், கஷ்டத்தில், லாபத்தில், நஷ்டத்தில் எல்லாத்துலேயும் என் கூட இருக்கிறவன் வந்து நண்பன். அதே மாதிரி கூட இருக்கிறவன் வந்து நண்பர். ஸோ இவங்க இன் சுமித்ரியாக இந்த இந்த நீ குடிக்கிற தண்ணி, காற்று, ஜீவ ஜீவ இந்த இது ரசத்தன்மையுடைய அந்த மூலிகைகள், சாப்பிட்ற சாப்பாடு, வீட்டில் இருக்கிற எல்லா பொருட்களும் வந்து உனக்கு ஒரு நண்பனை போல உன்னை காக்கும். கண்டிஷன் என்னன்னா, மகரிஷி எழுதுறாரு, கண்டிஷன் என்ன, எப்ப காக்கும்? யதா ஜித அனுகூலான் இந்திரியாணி, அனுகூலான் இந்திரியாணி, இந்திரியங்களை நீ வந்து கண்ட்ரோல் பண்ணி தர்மத்தின் வழி நடப்பவனாக இருந்தால், தர்மத்தின் வழினா மே வேதத்தின் வழியில் நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையை வந்து வாழ்ந்தேனா, உன்னுடைய இந்திரியங்கள் கண்ட்ரோலில் இருக்கு, காமத்தில் போல, குரோதத்தில் போல, துவேஷத்தில் போல, இந்த மந்திரமே துவேஷ மந்திரம் சொல்கிறேன் அப்புறமா, துவேஷம், ராகத்வேஷத்தில் போல, அவித்யால போல இந்திரியங்களை வந்து நீ கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தேன்னா, உன் வீட்டில் இருக்கிற தண்ணி கூட உன்னை வந்து தண்ணி குடிச்சு உனக்கு வயிற்றால போகிறதுங்கிற ஒரு சுச்சுவேஷன் கூட வராது. நிறைய பேருக்கு வந்து வீட்டில் இருக்கிற தண்ணி குடித்தா கூட சில பேருக்கு வயிற்றால போகும், வீட்டில் இருக்கிற சாப்பாடு சாப்பிட்டு கூட ஃபுட் பாய்சன் ஆகும், மூச்சு விட முடியாது, வீசிங் ப்ராப்ளம் வரும், காற்று வந்து புயல் புயல் காற்று அடித்து வீடு போயிடும். இது எதுவுமே நடக்காது. ஏன்னா இவங்க எல்லாமே இது இது இந்த இந்த பொருட்கள் எல்லாமே வந்து சுமித்ரியாக ரொம்ப ரொம்ப உன்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு உன்னை எப்படி காப்பானோ அதே மாதிரி இந்த பொருட்கள் எல்லாமே உன்னை காக்கும். ஒரே கண்டிஷன் என்ன? ஜிதேந்திர ஜிதேந்திரியன் ஜிதேந்திரியன்னா இந்திரியங்களை வென்றவனாக இருக்க வேண்டும், நீ தர்மத்தின் வழியில் நடப்பவனாக இருக்க வேண்டும் நீ.
அப்படி பண்ணேன்னா இது எல்லாமே உன்னை காக்கும். அப்படி இல்லைன்னா யோஹோ யோ அஸ்மான் துவேஷ்டி, தர்மத்தின் தர்மத்தை வெறுப்பவர்கள். நிறைய பேருக்கு வந்து வேதம்னு சொன்னாலே வெறுப்பு வரும். எஸ்பெஷலாக தமிழ்நாட்டில் வேதம்னு சொன்னாலே அவங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னா, வேதம் தான் எல்லாத்தையும் பிரிச்சிருச்சு, வேதத்தினால்தான் நான் சூத்திரனாக இருக்கேன் அப்படின்னு நினைப்பாங்க. அது கிடையாது உண்மை. உண்மை வேற ஏதோ. என் சேனலில் நிறையா தடவை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வேதம்னாலே துவேஷம் பண்ணுறவங்க இருக்காங்க. அதே மாதிரி வந்து வேதத்தை கடைப்பிடிப்பவர்களை துவேஷம் பண்ணுறவங்க இருக்காங்க, இறைவனை துவேஷம் பண்ணுறவங்க இருக்காங்க, தர்மத்தை துவேஷம் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ உனக்கு துவேஷ பாவனை இருந்தால் தர்ம ஆத்மாக்கள், என்னுடைய குருநாதர் மாதிரி இருக்கிற ரிஷி முனிகள் மேலே துவேஷம் பண்ணுறவங்க இருந்தாங்கன்னா, இல்லை மகரிஷி தயானந்தரை துவேஷம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி இந்தியாவில் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் ஹிந்துஸ் மகரிஷி தயானந்தரை வெறுக்கிறவங்க, நைன்டி நைன் பர்சன்டேஜ். ஏன்னா மகரிஷி தயானந்தர் தன்னுடைய புத்தகத்தில் உண்மை எழுதிட்டு போயிட்டார், வேத உண்மை எழுதிட்டு போயிட்டார். ரிஷி முனிகள், தர்மாத்மாக்கள், வேதங்கள், உபனிஷதங்கள், உபனிஷத்னா வேதத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட உபனிஷதங்களை வந்து யார் வெறுக்கிறாங்களோ, தர்மத்தை யார் வெறுக்கிறாங்களோ, த அதர்மியா யார் இருக்காங்களோ அவங்களுக்கு இதே காற்று, இதே நீர், இதே ஔஷதிகள், இதே நெல், தானியம், நவதானியம், ஜவ்வரிசி, கோதுமை, பழங்கள், ரசங்கள், கனிகள், காய்கறிகள், இதே ஔஷதிகள் துர்மித்ரியாக, மித்ரினா வந்து நண்பன், துர்மித்ரியானா எதிரி, எதிரி போல வேலை செய்யும். அதர்மிகளுக்கு இந்த விஷயங்கள் எதிரி மாதிரி வேலை செய்யும். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம், இன்னைக்கு வந்து பஞ்சம், பசி, பட்னி, எல்லா இடத்துலையும் துக்கம் இருக்குது. சந்தோஷமாக யாருமே இல்லை, உண்மையாக சந்தோஷமாக யாருமே கிடையாது. எல்லாருக்கும் ஏதோ ஏதோ ஒரு இம்பேக்ட் இருக்குது. ஏன்னா மேக்சிமம் பீப்புள் வந்து we are துவேஷிஸ். சில பேர் அத்வைதம், நான் வந்து அத்வைதம் சங்கராச்சாரியார் ஃபாலோவர்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே சங்கராச்சாரியார் ஃபாலோவர் பண்ணுறவங்க வந்து வேதத்திற்கு, வேதம்னா என்னன்னே தெரியாது அவங்களுக்கு. உபனிஷத் தான் வேதம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் உபனிஷத் கூட என்ன படிச்சிருப்பாங்க, எந்த உபனிஷத்தை சங்கராச்சாரியார் அனுவாதம் பண்ணியிருக்காரோ அதை படிச்சிருப்பாங்க. சங்கராச்சாரியாரோட அனுவாதம் வேதத்துக்கு எதிரான அது அனுவாதம். ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலை, நிறைய விஷயங்கள் அவர் வேதத்திற்கு எதிராக எழுதியிருக்காங்க. ஏன்னா தெரியாது அவருக்கு, ரிசர்ச் பண்ணலை. ரிசர்ச் பண்ணா பண்ணாதனால உபனிஷத் தான் வேதம்னு சொல்லுவாங்க. சங்கராச்சாரியார் பிரம்மசூத்திரத்தில் எழுதுறாரு, முதல் சூத்திரத்துலையும் எழுதுறாரு, ரெண்டாவது சூத்திரத்துலையும் எழுதுறாரு. எழுதும்பொழுது ஒரு வாக்கியம் எழுதிட்டு வேதத்தில் இந்த மாதிரி எழுதி சொல்லியிருக்கு அப்படின்னு ஒரு வாக்கியம் எழுதுறாரு. அந்த வாக்கியத்துக்கு பிராக்கெட்டில் கொட்டேஷன் எழுதுறாரு, Chandogya Upanishad so and so reference. So வேதம் தான் உபனிஷத்னு எழுதியிருக்காரு.
ஸோ வேதத்தை, உபனிஷதத்தை வேதத்தை வேதமாக நினைப்ப நினைப்பவர்களுக்கு வேதம்னா என்னன்னே தெரியாது. ஸோ அன்னோயிங்லாக அவங்க அன்னோயிங்லி அவங்க வேதத்திற்கு எதிரான காரியங்கள் செய்வாங்க. வேதம் என்பது இறைவனிடமிருந்து தோன்றிய ஞானம். உபனிஷத்ஸ் வந்து நம்ம வேதத்தின் ஞானத்தின் அடிப்படையில் உபனிஷத்தை படிக்கணும், உல்டாவாக படிக்கக்கூடாது. உபனிஷத்தை முதல்ல கற்றுண்டு அதுக்கப்புறமா நான் வேதம் படிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. வேதத்தை முதல்ல கற்றுக்கணும். வேதத்தை முதல்ல குருகுலத்தில் போய் குரு கிட்ட போய் எந்த குரு எந்த ஆச்சாரியர் இறைவனை உணர்ந்தவரோ அவர்கிட்ட போய் நம்ம வேதத்தை அத்தியனம் பண்ணிட்ட பிறகு ஒரு உபனிஷத் ஸ்லோகம் படிக்கிறோன்னா அப்போ நம்ம லிங்க் பண்ணோம், ஓஹோ வேதத்தில் இருக்க அந்த அந்த ஞானத்தின் அடிப்படையில் இந்த ஸ்லோகம் எழுதினார் ரிஷி. ஏன்னா எழுதினவர் ரிஷி, எழுதினவர் என்ன பண்ணார், அந்த உபனிஷத்தை எழுதினவர் என்ன பண்ணார், முதல்ல வேத அத்தியனம் பண்ணார்ல, அப்போ நம்மளும் அதான் பண்ணோம்ல. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட். அதனால அத்வைத்த அத்வைத்தவாதிகளாக இருந்தாலும் சரி துவைத்தவாதிகளாக இருந்தாலும் சரி நிறைய பேருக்கு அவங்களுக்கே தெரியாமல் துவேஷ பாவனை வேதத்தின் மேலே, வேதத்தில் என்ன இருக்குன்னே தெரியாமல் வேதத்தில் வந்து ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்குறாரு, புத்தக புத்தக ஸ்டாலில் உட்காந்துருக்கேன், எங்கள் குருநாதருடைய புத்தகத்தை வேத பிரச்சாரம் பண்ணிட்டுருக்கேன். இப்போ வேதத்தில் வந்து பசுவை வந்து கொன்று அதோடைய மாமிசத்தை சாப்பிடணும்னு எழுதியிருக்கான்ப்பா அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, பிராமணர்கள் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டு வாத்தியார்கள் சொல்கிறாங்க. அது உண்மையா? பாருங்கள், வீட்டில் இருக்கிற வாத்தியாருக்கே வேதத்தில் என்ன இருக்குன்னு தெரியாது. நான் சொன்னேன், இல்லை சார் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ரிக்வேதத்தில் வந்து ஒரு மம் ரெண்டாவது மண்டலத்தில் ஒரு சூக்தம் வருது. அந்த சூக்தத்தை வந்து சயனாச்சாரியர், சயன பாஷ்யத்தை படிச்சிங்கன்னா அந்த சூத்திரத்தை அவர் அப்படி எழுதியிருப்பார். சயனாச்சாரியருக்கு வந்து வேதம்னா என்னன்னே தெரியாது. ஸோ சைன பாஷ்யத்தை படித்து படித்து மேக்ஸ் முல்லர் பாஷ்யத்தை படித்து, மேக்ஸ் முல்லர் எழுதியிருக்கான், ஜெர்மனிலேருந்து வந்தான் மேக்ஸ் முல்லர், ஜெர்மனிலேருந்து வந்து நம்ம நாட்டில் சன்ஸ்கிரிட் ஜெர்மன் ஆள், சன்ஸ்கிரிட்னா அ ஆ இ கூட தெரியாது, சன்ஸ்கிரிட் அத்தியாயனம் பண்ணான். இங்கே வந்து சான்ஸ்கிரிட் அத்தியாயனம் பண்ணி நாலு வேதங்களை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணான், இங்கிலீஷ்லேயோ ஜெர்மன் லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் பண்ணான். அவன் எழுதின அந்த மேக்ஸ் முல்லருங்கிற பேரை கூட மோக்ஷ மூலர்னு மாற்றின்ட்டான், மோக்ஷத்தின் மூலமானவன் நான். ஸோ அந்த மோக்ஷ மூலர்னு எழுதியிருக்கும் அந்த புத்தகத்தை படித்தா அந்த சூத் சூக்தத்தோடைய அர்த்தம் பண்ணும்பொழுது பரு பசுவதை செய்ய வேண்டும், பசுவை கொன்று அதன் மாமிசத்தை யாகத்தில் அழிக்க வேண்டும், அந்த அந்த மாமிசத்தை சாப்பிடணும். வேதத்திற்கு எதிராக எழுதியிருக்கான். அதை படிக்கிறவன் என்ன நினைப்பான், ஓ வேதத்தில் இப்படி இருக்குது. புத்தரும் அதே தப்பு தான் பண்ணார். ஏதோ ஒரு இடத்துல ஒரு அநியாயம் நடந்துட்டுருக்கு, ஒரு மிருகத்தை கொல்றாங்க. அப்போ புத்தர் போகிறாரு, அங்கே கேட்குறாரு, என்னப்பா இவ்வளோ அநியாயம் பண்ணுறீங்கன்னா, இல்லை இல்லை இது வேதத்தில் இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. ஸோ புத்தர் வேதத்தை படிக்காமலே அவர் வேதத்தின் மேலே துவேஷம் வந்துருச்சு.
ஸோ இது வந்து லெங்க்தி டாபிக். நான் டாபிக் இந்த மாதிரி டிஸ்கஷனுக்குள்ளே போக வேண்டாம். பட் இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, வேதத்து மேலே துவேஷம் பண்ணாத மகா ஆத்மாக்கள் உண்மையாக தவத்தின் மூலமாக வேதத்தை சமாதியில் தரிசித்த, சமாதினா இந்த இடத்துல வேதம் வந்து இருதயத்தில் தரிசனம் கொடுக்கும் கண்ணை மூடி இருக்கும்பொழுது, அந்த வேதத்தை தரிசனம் செய்த ரிஷி முனிகள், தர்ம ஆத்மாக்கள், அந்த மாதிரி ஒரு இருக்கின்ற யோகிகளை வந்து துவேஷம் பண்ணுற பண்ண பண்ணினானா உன்னுடைய நீ சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து ஆரம்பித்து அஜீரணம் ஏற்படும், புயல் காற்றுல உன்னுடைய குடும்பம் அழியப்படும், நீயும் அழிச்சு நீயும் அழிஞ்சிருவ, உன் குடும்பமும் அழிஞ்சிரும், எல்லாமே துர்மித்ரியா உன்னுடைய எதிரி போல வேலை செய்யும். ஸோ அதனால் துவேஷம் பண்ணாத. வேத வேதம் மற்றும் உண்மை உண்மையாகவே வேதத்தை பிரச்சாரம் செஞ்சு வேதத்தை பாகுபாடின்றி, சூத்திரனாக இருந்தாலும் சூத்திரர்களுக்கு ஆரியர், சூத்திரனும் ஆரியன்தான், கர்மத்தின் மூலமாக அவன் சூத்திரன், பிறப்பால் சூத்திரன் கிடையாது. பிறப்பால் இன்னைக்கு கேஸ்ட் சிஸ்டம்ல சூத்திரன் சொல்ற பாருங்களேன், அவங்களுக்கு கிடையாது. அந்த இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு வர்ணாசிரமம் இல்லை, முன்னாடி இருந்த வர்ணாசிரமத்தில் சூத்திரர்கள் வேதத்தை அறிந்தவர்கள். இன்னைக்கு இருக்கிற சூத்திரர்கள் என்ன சொல்றாங்க, நான் சூத்திரன், நான் வேதம் படிக்கக்கூடாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது. இன்னைக்கு நீங்கள் உங்களை சூத்திரன் நீங்கள் சொன்னீங்கன்னா, வேதம் படிக்கக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா தப்பு அவங்க சொல்றது. எல்லாரும் வேதத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், எல்லாரும் வேதத்தை அத்தியானம் பண்ணணும், ஆ ஜிதேந்திரியனா மாறணும், வேதத்தை அத்தியானம் பண்ணி கண் இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணி தர்மாத்மாவாக நம்ம மாறணும். அப்போ தான் நம்ம மோட்சத்தை அடைய முடியும். ஸோ அப்போ தான் நமக்கு இந்த உலகம் நமக்கு சுகம் தரும். இறைவன் ரிக்வேதத்தில் ஒரு மந்திரத்தில் சொல்கிறாரு, ஒரு முள்ளு கூட குத்தக்கூடாது உன்னை, நான் நான் படைச்ச ரோஜா செடியில் இருக்கிற முள்ளு கூட உன்னை குத்தக்கூடாது, அந்த அளவுக்கு கூட உனக்கு துன்பம் ஏற்படக்கூடாது வாழ்க்கையில். ஆனால் அது எப்போ ஏற்படாதுன்னா நீ தர்மாத்மாவாக மாறினால். இப்போ நான் இவ்வளோ பேசுகிறேன் பாருங்களேன், நான் தர்மாத்மாவானா இல்லை. காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரம் இதெல்லாம் இருக்கின்ற பிண்டம், நானும் அதே தான். ஸோ யார் உண்மையான ரிஷியோ அவர்கள் மேலே துவேஷம் பண்ணக்கூடாது. என் மேலே துவேஷம் பண்ணால் உங்களுக்கு அப்படி ஆயிடுமானா ஆகாது, ஏன்னா நான் தர்மாத்மா கிடையாது. ஸோ தர்மாத்மாக்கள் மேலே துவேஷம் பண்ணக்கூடாது, வேதத்தை அவனுடைய வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிற மேலே துவேஷம் பண்ணக்கூடாது, வேதத்தின் மேலே, இறைவன் மேலே, இந்த உலகத்தை படைத்த அந்த பரமேஸ்வரன் மேலே துவேஷம் பண்ணக்கூடாது. நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, வேதம் தேவை கிடையாது, கீதை மட்டுமே போகிறோம், வேதம் தேவை கிடையாது, பாகவதம் மட்டுமே போகிறோம். இது எல்லாமே துவேஷ பாவனை. இறைவன் கிட்டேன்னு வந்து அந்த வேதத்தின் மேலே இருக்கிற துவேஷ பாவனையினால்தான் அவன் என்ன சொல்கிறான், வேதம்னா என்னன்னே தெரியாதனால சொல்கிறான் கீதை போகிறோம். கீதையே வேதத்தின் சாரம்னு சொல்லுவாங்க. கீதை வேதத்தின் சாரம் கிடையவே கிடையாது. கீதையில் வந்து வேதத்தில் இருக்கிற விஷயங்களில் maybe point zero one percentage கூட இல்லை கீதையில். அது எப்படி நம்ம வேதத்தின் சாரம்னு சொல்லலாம்? ஆ, அடிப்படை கீதையில் இருக்கிற ஞானம் அடிப்படையாக வேதத்திலிருந்து வந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் கீதை வேதத்தின் சாரம் கிடையாது.
ஸோ அதனால் வேதத்தின் மேலே நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ துவேஷம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் இறைவன் சொல்கிறாரு துர்மித்ரியா சந்து. இதே நீ பருகின்ற அந்த நீராக இருந்தாலும் சரி, நீ சாப்பிட்ற காய்கறிகள், கனிகள், நீ உன் வீட்டில் உபயோகிக்கிற எல்லா பொருட்களும் உனக்கு எதிரியாக வேலை செய்யும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வாக்கியம், நம்ம இதை கடைபிடிக்க வேண்டும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.